குரு தட்சிணாமூர்த்தி துதி. ஒளியெனவும் இருளெனவும் ஓதுகின்ற பொருளெனவும் உருவெனவும் அருவெனவும் அல்லாத பிறவெனவும் பாரெனவும் சீரெனவும் பல பல கோடி உயிரெனவும் குணமெனவும் அருளெனவும் வினையெனவும் அதன் பயனெனவும் கரையெனவும் கனியெனவும் ஒலிக்கின்ற அக்ஷரமெனவும் அருளெனவும் பண்பெனவும் குறைவற்ற உணர்வெனவும் நிறையெனவும் கதியெனவும் திருவெனவும் நெறியெனவும் ஒன்றாகி நின்ற பின் இரண்டாகி மாயையொடு மூன்றான ஜீவனுக்குள் கரையென நின்றவனே. குரு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் வியாழ பகவானும் தட்சிணாமூர்த்தியும் இருவரின் அருளும் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். மனமுருகி இவரை கும்பிட்டால் அருள வேண்டியதை அவரே பார்த்துக் கொள்வார். குரு என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? குரு என்றால் இருள், ரூ என்றால் அறவே நீக்குதல், இருள் அறவே நீக்குதல். அதாவது நம்மிடம் உள்ள இருளை அறவே நீக்குபவர் என்று அர்த்தம்.